தீபக்கும் சிதம்பரமும் ஆபீஸுக்குள் நுழைந்ததும் ஒரு 32 வயது பெண் வேகமாக வந்து அவர்கள் இருவரையும் தடுத்து நிறுத்தினாள். அவளுடைய பெயர் ஷாலினி. சேகரின் தனிப்பட்ட பிஏவாக அவள் இருந்தாள். அவளுக்கு சிதம்பரத்தையும் அடையாளம் தெரியாததால் இரண்டு பேரையும் தடுத்து நிறுத்தி, யார் நீங்க? எப்படி பெர்மிஷன் இல்லாம நீங்க ரெண்டு பேரும் உள்ள வந்தீங்க என்று கோபமாக கேட்டாள். சிதம்பரம் ஏதோ சொல்ல வர தீபக் அவரை தடுத்து ஷாலினியை பார்த்து, நான் இங்க சேர்மேன் மிஸ்டர் ஆதவனை மீட் பண்ண வந்திருக்கேன் என்று சொன்னான். அதை கேட்டு ஷாலினி கோபத்துடன், ஆதவன் இந்த கம்பெனியோட வைஸ் பிரசிடென்ட் தான், யார் என்னன்னே தெரியாம இப்படிதான் மேனஸ் இல்லாம உள்ள வருவீங்களா? உடனே இங்கிருந்து வெளியே போங்க, இல்லனா செக்யூரிட்டியை கூப்பிட்டு கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுவேன் என்று கோபமாக சொன்னாள். அந்த சமயத்தில் தீபக்கின் போன் ரிங்காக ஷர்மிளாவிடமிருந்து கால் வந்து கொண்டிருந்தது. தீபக் காலை அட்டன் செய்யும் முன்பே போன் சுவிட்ச் ஆஃப் ஆகிவிட்டது. அப்போது சிதம்பரம் ஷாலினியை பார்த்து, ஹலோ பொண்ணு, நீ யார்கிட்ட என்ன பேசிட்டு இருக்கன்னு தெரியுமா? தேவையில்லாம வார்த்தையை விட்டு பிரச்சனையில மாட்டிக்காத என்று சொல்லி முடிக்கும் முன்பே தீபக் அவரை பார்த்து, அங்கிள் சீக்கிரம் ஆதவனை வர சொல்லுங்க, எனக்கு டைம் இல்ல என்று பதற்றத்துடன் சொன்னான். அவனுடைய கவலை எல்லாம் ஷர்மிளாவை பற்றி தான் இருந்தது. தீபக் சொன்னதை கேட்டு உடனே சிதம்பரம் ஆதவனுக்கு கால் செய்து வெளியே வர சொன்னார். ஆதவனுக்கு சிதம்பரத்தை நன்றாக தெரியும் என்பதால் உடனே தன்னுடைய கேபினிலிருந்து வெளியே ஓடி வந்தான். ஷாலினியின் பேச்சை இருவருமே மதிக்கவில்லை என்று தெரிந்ததும் அவளுக்கு இன்னமும் கோபம் அதிகமானது. இங்க பாருங்க, உங்க ரெண்டு பேருக்கும் கடைசியா வார்ன் பண்றேன், இப்ப வெளியில போக போறீங்களா இல்லையா என்று கோபமாக கத்த, அப்போது பின்னாலிருந்து, ஏ ஷாலினி, வந்திருக்கிற கெஸ்ட் கிட்ட இப்படிதான் நடந்துப்பியா, அறிவில்ல என்று ஆதவனின் குரல் கேட்டது. டக்குன்னு திரும்பி பார்த்த ஷாலினி, சாரி சார், இவங்க ரெண்டு பேரும் பெர்மிஷன் இல்லாம உள்ள வந்து என்று சொல்லி முடிக்கும் முன்பே, வாய மூடு, உன்னோட இந்த திமிருத்தனமான பேச்சுக்கு என்னால உன்னை இந்த கம்பெனியை விட்டு இப்பவே தூக்க முடியும்னு உனக்கு தெரியும்ல என்று ஆதவன் கோபமாக கேட்க, ஷாலினி எதுவும் பேசாமல் அமைதியாக அங்கிருந்து நகர்ந்து விட்டாள். ஷாலினி ஆபீஸில் அவமானப்படுவது இதுதான் முதல் முறை. ஷாலினி சேகரை கைக்குள் போட்டுக்கொண்டுதான் இந்த வேலையை வாங்கியிருந்தாள். அங்கிருந்து நகர்ந்து சென்றவள் உடனே சேகருக்கு கால் செய்து மொத்த விஷயத்தையும் சொன்னாள். மறுபுறம் சிதம்பரம் ஆதவனிடம் தீபக்கை அறிமுகப்படுத்தி வைத்தார். தீபக் ஆபீஸ் ஃபார்மாலிட்டிஸை எல்லாம் முடித்து கையெழுத்து போட்டுவிட்டு நேரத்தை பார்க்க மணி 3 மணியை கடந்து கொண்டிருந்தது. எனக்கு இன்னமும் 2 மணி நேரம் தான் டைம் இருக்கு என்று சொன்னவன் வேகமாக ஆபீஸை விட்டு வெளியே வந்தான். 3 பேரும் லிப்டிலிருந்து கீழே இறங்க அங்கே சேகர் கோபமாக நின்று கொண்டிருந்தார். அவர் ஆதவனை பார்த்ததும், ஆதவன், உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? புதுசா வந்தவங்க கிட்ட நீ தான் இந்த கம்பெனியோட சேர்மேன்னு சொன்னது மட்டும் இல்லாம ஷாலினியையும் வேலையை விட்டு துரத்திடுவேன்னு மிரட்டுறியா என்று கத்தினார். அதை கேட்டதும் சிதம்பரம் முன்னால் வந்து, மிஸ்டர் சேகர், இன்னையிலிருந்து இந்த கம்பெனியோட நியூ சேர்மேன் மிஸ்டர் ஆதவன் தான். இப்பதான் அவருக்கு அந்த அதிகாரத்தை நான் கொடுத்திருக்கேன் என்று சொன்னார். உடனே சேகர் கோபமாக அவரை பார்த்து, முதல்ல நீங்க யாருன்னு சொல்றீங்களா என்று கேட்க, என் பேரு சிதம்பரம் என்று மெல்லிய புன்னகையுடன் சொன்னார். அதை கேட்டதும் சேகரின் கால்கள் நடுங்கியது. அவருக்கு சிதம்பரத்தை பற்றி நன்றாகவே தெரிந்திருந்தது. ஆனால் அவருக்கு தலைக்கு மேலிருந்த கோபத்தால் சிதம்பரத்தை அடையாளம் கண்டு கொள்ள முடியவில்லை. மிஸ்டர் சிதம்பரம், சாரி, உங்களை நான் சரியா கவனிக்கல. இந்த விஷயத்தெல்லாம் ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லல? சரி, எதுவா இருந்தாலும் கேபினுக்கு போய் பேசிக்கலாம் வாங்க என்று கெஞ்சியபடி சொன்னார் சேகர். உடனே தீபக் அவரை பார்த்து, பேச வேண்டிய டைம் எல்லாம் முடிஞ்சது மிஸ்டர் சேகர். இந்த கம்பெனியோட பேர்ல நீங்க இல்லீகலா என்னென்னலாம் பண்ணிருக்கீங்கன்னு எல்லா எவிடன்ஸும் என்கிட்ட இருக்கு என்று சொன்னான். அதை கேட்டு சேகருக்கு இன்னமும் அதிர்ச்சியானது. அவமானத்துடன் மெதுவாக கண்களை சுழற்றி பார்க்க அந்த பில்டிங்கில் இருந்த மொத்த ஆட்களும் அவரையே பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்போது தீபக் ஒரு லெட்டரை அவரிடம் கொடுத்தான். அந்த லெட்டரில் தீபக் தான் SV கம்பெனியின் புதிய உரிமையாளர் என்று எழுதப்பட்டிருந்தது. அதை பார்த்ததும் சேகருக்கு பேச்சே வரவில்லை. அப்போது தீபக் ஆதவனை பார்த்து, மிஸ்டர் ஆதவன், என் கூட கேபினுக்கு வாங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அங்கிள், நீங்களும் என் கூட வாங்க என்று சொல்லி இருவரையும் அழைத்து கொண்டு அங்கிருந்து உள்ளே சென்றான். உள்ளே வந்ததும், மிஸ்டர் ஆதவன், இன்னையிலிருந்து நீங்க தான் இந்த கம்பெனியோட நியூ சேர்மேன். இந்த கம்பெனி சம்பந்தப்பட்ட எல்லா முடிவுகளையும் நீங்க தான் எடுக்கணும் என்று சொன்னான் தீபக். அதை கேட்டதும் ஆதவன் சந்தோஷமாக, ரொம்ப thanks sir. இது வரைக்கும் இருந்த மாதிரி இதுக்கு மேலையும் நான் ரொம்ப நேர்மையா இந்த கம்பெனில நடந்துக்குவேன் என்று சொன்னான். குட். அப்புறம் இன்னொரு விஷயம், சேகரும் அவரோட மகன் விவேக்கும் ரெண்டு பேரோட இல்லீகல் விஷயங்கள் எல்லாம் உடனே வெளியே கொண்டு வரணும். விவேக் எத்தனை பொண்ணுங்களோட வாழ்க்கையை கெடுத்திருக்கான்னு எனக்கு தெரியும். இப்ப ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போக வேண்டிய டைம் வந்துருச்சு என்று சொன்னான் தீபக். கவலைப்படாதீங்க சார், அவங்களுக்கு எதிராக எல்லா எவிடன்ஸும் என்னோட லாக்கர்ல இருக்கு. கண்டிப்பா ஒரு நாள் உங்களை மாதிரி யாராவது ஒருத்தர் வந்து ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு எனக்கு தெரியும். அதான் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த எல்லா எவிடன்ஸையும் உங்களுக்கு கொடுக்கறேன் என்று சொன்னான் ஆதவன். ஓகே என்று தலையை ஆட்டிய தீபக் சிதம்பரத்தை பார்த்து, அங்கிள், எனக்கு உடனே 30 லட்சத்துக்கு செக் கொடுங்க, நான் போயாகணும், டைம் இல்ல என்று சொன்னான். கண்டிப்பா சின்னையா, ஆனா எனக்கு ஒரு விஷயம் தெரியணும். நீங்க ஏன் இப்படி ஒரு வீட்டோட மாப்பிள்ளையா வேஷம் போடுறீங்க? அதுதான் எனக்கு புரியவே இல்ல என்று தயங்கிக் கொண்டே கேட்டார் சிதம்பரம். அங்கிள், நான் பிறந்ததுல இருந்தே என்ன உங்களுக்கு தெரியும். நான் காரணம் இல்லாம எதையும் செய்ய மாட்டேன். இல்லனா கல்யாண மேடையில ஒரு பொண்ணை விட்டுட்டு நான் வருவனா? நான் வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கிறது தான் என்னோட தந்திரமே. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அப்பா அடிக்கடி சொல்லுவாரு, ஒரு ராஜா தன்னை சுத்தி இருக்கிறவங்க உண்மையான முகத்தை தெரிஞ்சுக்கணும்னா சில நேரம் வேஷம் போட்டுதான் ஆகணும். அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. நேரம் வரும்போது உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிய வரும். அது வரைக்கும் என்கிட்ட இதை பத்தி கேட்காதீங்க என்று சொன்னான் தீபக். அவனுடைய நோக்கம் என்னவென்று சிதம்பரத்தால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதன் பிறகு அதை பற்றி பேசாமல் உடனே 30 லட்சத்திற்கான செக்கை தீபக்கிடம் கொடுத்தார். தீபக் செக்கை வாங்கிக் கொண்டு அங்கிருந்து கிளம்பும் சமயத்தில் வெளியே இருந்த செக்யூரிட்டியிடமிருந்து சிதம்பரத்திற்கு கால் வந்தது. அவர் அட்டன் செய்து பேசிவிட்டு அதிர்ச்சியுடன் தீபக்கை பார்த்தார். சின்னையா, உங்களோட ஒய்ஃப் ஷர்மிளா விவேக்க பார்க்க அவனோட ரூமுக்கு போயிட்டு இருக்காங்களாம் என்று சொன்னார். அந்த விஷயத்தை கேட்டதும் அவனது இதயம் இன்னமும் படபடக்க ஆரம்பித்தது.
விவேக்கிடமிருந்து ஷர்மிளாவை காப்பாற்ற முடியுமா? தீபக்கை பற்றிய உண்மையை ஷர்மிளா தெரிந்து கொள்வாளா? விவேக் அவளை எதற்காக தன் அறைக்கு அழைத்தான் என்று தீபக்கிற்கு நன்றாகவே தெரிந்திருந்தது. விவேக் அறையில் போதைப் பொருள் இருப்பதும் அதை தான் அடைய நினைக்கும் பெண்கள் மீது அவன் பயன்படுத்துவதும் அங்கே இருக்கும் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவர்கள் சேகருக்கும் விவேக்கிற்கும் பயந்து யாரிடமும் வெளியே சொல்லாமல் இருந்தார்கள். சிதம்பரம் சொன்னதை கேட்டு தீபக் செக்கை மடித்து தன் பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு கோபமாக விவேக்கின் ரூமை நோக்கி சென்றான். அதை பார்த்து ஆதவனும் பயத்தில் பின்னாலேயே செல்ல சிதம்பரம் அவன் கையை பிடித்து தடுத்தார். நீ எங்கேயும் போக வேண்டாம், இந்த விஷயத்தை சின்னையா டீல் பண்ணிக்குவாரு. ஆதவன், நீ ஒரு விஷயத்த நல்லா ஞாபகத்துல வச்சுக்கணும். தீபக் ஐயா தான் சிவகங்கை சீமை ராஜான்ற விஷயம் நம்மளை தாண்டி வேற யாருக்கும் தெரியக்கூடாது என்று தீவிரமான குரலில் சொன்னார் சிதம்பரம். அதை கேட்டு ஆதவன் வேகமாக தலையை ஆட்டியபடி, கண்டிப்பா யாருக்கும் தெரியாது சார் என்று சொன்னான். விவேக் இருக்கும் அறை 14வது மாடியில் இருந்ததால் தீபக் இன்னமும் 10 மாடிகள் தாண்டி செல்ல வேண்டியிருந்தது. லிப்ட் வரும் வரைக்கும் காத்திருக்க முடியாமல் வேகமாக மாடிப்படியில் ஏறி ஓடினான். அந்த நேரத்தில் ரூமில் விவேக் தனது வேலையை பார்க்க ஆரம்பித்து விட்டான். அவனுடைய கையில் ஒரு கிளாஸில் ரெட் ஒயின் இருந்தது. ஷர்மிளா முன்னால் இருந்த சோஃபாவில் அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருந்தாள். அவள் விவேக்கின் அறைக்கு வந்தவுடனேயே எல்லாவற்றையும் சொல்லிவிட்டாள். ஆனால் அவன் எதையும் கவனித்திருக்கவில்லை. அவனுடைய பார்வை மொத்தமும் ஷர்மிளாவின் அங்கங்கள் மீதே பதிந்திருந்தது. ஷர்மிளா சொல்லி முடித்ததும், இப்ப நான் என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லு ஷர்மி என்று விவேக் கேட்க, அதான் விவேக், எனக்கு உடனடியா 30 லட்சம் பணம் வேணும் என்று ஷர்மிளா தயங்கிக் கொண்டே கேட்டாள். இவ்ளோதானா? இதுக்கு ஏன் இவ்ளோ தயக்கம்? உட்காரு வரேன் என்று சொல்லி உள்ளே சென்று ரெட் ஒயினை ஒரு கிளாஸில் ஊற்றி அவளிடம் கொண்டு வந்து நீட்டினான். இல்ல, எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்ல, வேண்டாம் விவேக் என்று ஷர்மிளா மறுக்க, இல்ல ஷர்மி, இது ரொம்ப காஸ்ட்லியான ஒயின், ஆல்கஹால் கம்மிதான், தாராளமா குடிக்கலாம் என்று விவேக் சிரித்துக்கொண்டே நீட்ட ஷர்மிளா தயங்கியபடி, இல்ல வேண்டாம் விவேக், நீ பணத்தை கொடுத்தா நான் உடனே கிளம்பிடுவேன், அங்க அப்பா எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு என்று சொன்னாள். அதை கேட்டதும் விவேக் சிரித்துக்கொண்டே தன் பாக்கெட்டில் இருந்த செக் புக்கை எடுத்து டேபிளின் மீது போட்டான். உனக்காக நான் 30 லட்சம் இல்ல, 3 கோடி கூட இதுல ஃபில் பண்ணி கொடுப்பேன். ஆனா நீ என் கூட சேர்ந்து ஒரு கிளாஸ் ஒயினாச்சும் குடிக்கணும் என்று சொன்னான். அதை மட்டும் பண்ண சொல்லாத விவேக், நான் இந்த பணத்தை கூடிய சீக்கிரமே எப்படியாவது திருப்பி கொடுத்துடுறேன் என்று ஷர்மிளா சொல்ல, எனக்கு பணம் முக்கியம் இல்ல என்று விவேக் ஷர்மிளாவை பார்த்து சிரித்துக்கொண்டே சொன்னான். அவன் சொல்லும் விதத்திலேயே ஷர்மிளாவுக்கு அவனுடைய எண்ணம் என்னவென்று நன்றாக புரிந்தது. விவேக் மெதுவாக அருகில் வர ஷர்மிளா சோபாவிலிருந்து எழுந்து பின்னால் நகர்ந்து சுவரில் சாய்ந்து நின்று கொண்டாள். அவள் கண்களில் பயம் அப்பட்டமாக தெரிந்தது. விவேக் அவள் அருகில் நெருக்கமாக வந்து, ஷர்மி, உனக்கு இப்ப இந்த பணம் கிடைக்கலனா கண்டிப்பா உன் அப்பா ஜெயிலுக்கு போறத யாராலையும் தடுக்க முடியாது. உள்ள போனா அவருக்கு என்ன நடக்கும்னு யாருக்கு தெரியும் என்று பயமுறுத்தும் தோணியில் சொன்னான். அதை கேட்டதும் ஷர்மிளாவுக்கு தன் அப்பாவின் முகம் கண்முன்னால் வந்து சென்றது. அதே சமயத்தில் விவேக்கின் முகத்தை பார்க்கும்போது அவளால் பயத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. விவேக் இன்னமும் அவள் அருகில் நெருங்கி வந்து, வா ஷர்மி, என் கூட சேர்ந்து இந்த ஒரு கிளாஸ் ஒயினை மட்டும் குடி, நான் இப்பவே செக்ல கையெழுத்து போட்டு கொடுத்துடுறேன் என்று சொல்ல ஷர்மி தயங்கிக் கொண்டே, குடிச்சா எனக்கு செக் கொடுப்பல்ல என்று கேட்டாள். அவளுடைய மனதில் அந்த நேரத்தில் தன் அப்பாவை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான் இருந்தது. அந்த வார்த்தையை கேட்டதுமே விவேக்கின் கண்கள் பிரகாசித்தது. இன்னைக்கு இரவு முழுக்க அவளுடன் இருக்க வேண்டும் என்று மனதிற்குள் கற்பனை செய்து கொண்டவன், கண்டிப்பா நீ குடிச்ச அடுத்த செகண்டே நான் செக்ல கையெழுத்து போடுறேன் என்று சொன்னான். ஷர்மி கொஞ்சம் தயக்கத்தோடு மெதுவாக ஒயின் கிளாஸை எடுத்து குடிப்பதற்காக வாயருகில் கொண்டு வர டக்கென அந்த ரூமின் கதவு திறந்தது. இருவரும் அதிர்ச்சியுடன் திரும்பி பார்க்க அங்கே தீபக் நின்று கொண்டிருந்தான். அவனை பார்த்ததும் விவேக்கிற்கு கோபம் உச்சத்திற்கு சென்றது. எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட ரூமுக்குள்ள வருவ என்று கோபமாக சொல்லிக் கொண்டே அருகில் சென்றான். ஷர்மிளாவும் தீபக்கை அங்கே எதிர்பார்க்கவில்லை. தீபக், நீ எப்படி இங்க வந்த என்று கேட்க, ஷர்மி, நான் மட்டும் சரியான டைமுக்கு வரலானா இவன் உன்னை என்ன பண்ணிருப்பான் தெரியுமா என்று பதட்டத்துடன் மூச்சு வாங்கியபடியே சொல்ல ஷர்மிளா கோபமாக, தீபக் என்ன பேசுற நீ? நான் விவேக் கிட்ட ஹெல்ப் கேட்க தான் வந்தேன், விவேக்கும் பணம் தரேன்னு சொல்லிட்டான் என்று சொன்னாள். ஷர்மி, உனக்கு இவனை பத்தி தெரியாது என்று தீபக் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே விவேக் அவனை அடிப்பது போல அருகில் சென்று, உனக்கு என்னடா என்னை பத்தி தெரியும்? நான் நினைச்சா உன்னால் இந்த ரூமை விட்டு உயிரோடவே வெளியே போக முடியாது, பாக்குறியா என்று சொல்லி அவன் மார்பில் கை வைத்து தள்ளினான். அப்போது நடுவே வந்த ஷர்மிளா, விவேக் ப்ளீஸ், தீபக் என்னோட ஹஸ்பண்ட், அவரை எதுவும் பண்ணிடாத என்று கெஞ்சும் தோணியில் கேட்டாள். ஓ, இவன் தான் அந்த வீட்டோட மாப்பிள்ளையா? உடனே இந்த உதவாக்கரைய என் காலில் விழுந்து சாரி கேட்க சொல்லு, இல்லனா இவன் இங்கிருந்து உயிரோட வெளியே போக மாட்டான், நீயும் அந்த செக் அமௌண்ட்டை மறந்துடலாம் என்று தீபக்கை கோபமாக முறைத்து கொண்டே சொன்னான் விவேக். ஆனால் தீபக்கின் கண்களில் துளியும் பயமில்லை. அவன் விவேக்கின் கையில் இருந்த 30 லட்சம் ரூபாய் செக்கையே பார்த்து கொண்டிருந்தான். என்னடா பாக்குற? இப்படிதான் 3 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒருத்தன் பிரச்சனை செஞ்சான். அவனை இப்ப வரைக்கும் அவனோட ஃபேமிலி தேடிட்டு இருக்காங்க. உனக்கும் அந்த நிலைமை வரணுமா என்று கோபமாக கேட்டான் விவேக். அந்த வார்த்தையால் பயந்து போன ஷர்மிளா தீபக்கை பார்த்து,
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.